இந்த பள்ளிவாசல்ல அல்லாஹ் அல்லாதவர்களை நீங்கள் அழைக்க வேண்டாம். அல்லாஹ்ட தெளிவான கட்டளை. யாருக்கு பள்ளிவாசல்? யாருக்கு சொந்தம்? முஸ்லிம்களுக்கு சொந்தம். அப்ப யாருக்கு இந்த வசனம் பேசுது? முஸ்லிமுக்கு பேசுது. இன்றைக்கு இருக்கிற முஸ்லிம் பள்ளிவாசல்ல என்னத்தை வச்சிருக்கிறான்? கபரை வச்சிருக்கிறான். அல்லாஹ்வை வணங்குற மனுஷனுக்கு எதுக்கு கபரு? அல்லாஹ் கிட்ட பிரார்த்தனை செய்கிற மனுஷனுக்கு எதுக்கு கபரு? அல்லாஹ் கிட்ட துவா கேட்கிறவனுக்கு எதுக்கு நாரிசா? அல்லாஹ் கிட்ட துவா கேட்கிறவனுக்கு எதுக்கு சோறு? அல்லாஹ் கிட்ட துவா கேட்கிறவனுக்கு எதுக்கு ஒரு கந்தூரி? என்ன காரணம்? தரகர். அவங்க நம்புறாங்க. என்ன நம்புறாங்க என்றால், நாங்க கபறுகளை வணங்கல்ல, நாங்க கந்தூரிய சிறுக்கா செய்யல, நாங்க என்ன செய்கிறோம் தெரியுமா? நல்லவர்களை நாங்கள் கண்ணியப்படுத்துகிறோம். அதுதான் அங்க சிறுக்கு, அதுதான் தரகர், அதுதான் வேணாம் என்றோம், அதுதான் பாவம் என்றோம். அதைத்தான் இஸ்லாம் தடுத்திருக்கிறது. இந்த தரகர் உள்ள இபாதத் இஸ்லாத்தில் அழிந்துவிடும். அவர் காபிர், அவர் முஷ்ரிக், அவர் இணை வைப்பாளர். அவருக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்ற செய்தியை.